கதையின் பேர் கதை எழுதியவர் வந்து கே பி ஜனார்த்தன், ஓவியம் வந்து தேவ பிரகாஷ், தமிழில் உதயசங்கர். புரியுதா? யானையும் தையல் காரணம். யானை பாத்திருக்கீங்களா எல்லாருமே? ஆஹ் என்னன்னா இந்த பாருங்க, யானை வந்து என்ன பண்ணுமா, யானை ஒரு ஊர்ல யானை இருந்தது. என்னது? ஒரு ஊரில் யானை இருந்தது. யானை பாத்தீங்களா எல்லாரும்? அந்த யானை வந்து என்ன பண்ணுமா, டெய்லியும் குளிக்க போகுமா. எங்க போகுமா? ஆஹ் தினமும் யானை பாகன் யானையை குளிப்பாட்டுவதற்கு ஆற்றுக்கு கூட்டிக் கொண்டு போவான். புரியுதா? அப்புறம் என்ன பண்ணுவான், டெய்லி கூட்டிட்டு போற வழியில என்ன இருக்கும், ஒரு தையல் கடைக்காரன், ராமு தையல் கடைக்காரன் கடை இருந்ததாம். புரியுதா? ஆ இந்த பாரு, தையல் கடைக்காரன் இருந்தது. நான் வாசிக்கிறேன், அதுக்கப்புறம் கதை ஃபுல்லா. ஆற்றுக்கு போகிற வழியில் ஒரு தையல் கடை இருந்தது. ராமு தையல் கடை. எப்போதும் தையல் கடை முன்னால் போன பிறகே நிற்கும். ஒரு நாள் யானை தையல் கடைக்காரன் முன்னால் போய் நின் போய் தும்பிக்கையை நீட்டியது. அன்று தையல்காரன் ஒரு கெட்ட எண்ணம் தோன்றியது. அவன் ஊசியால் தும்பிக்கையை ஒரு குத்து குத்தினான். யானை எதுவும் பேசாமல் காதை ஆட்டியபடியே குளிப்பதற்கு போய்விட்டது. குளித்து முடித்து வந்த யானை தையல் கடைக்காரன் முன் நின்றது. தும்பிக்கையில் உறிஞ்சிய வைத்திருந்த நீர். முன்னாடி ஒரு தையல் கடைக்காரனை க கடையில போயிட்டு உள்ள த தும்பிக்கை காமிச்சோன்னா அந்த தையல்காரன் வாழைப்பழம், வெல்லம், அதுக்கு தேவையான இனிப்பு பண்டம்லாம் கொடுப்பானா. அதே மாதிரி இன்னொரு நாள் இந்த பாகன் வந்து கூட்டிட்டு போறப்ப தினது தையல் கடைக்காரக்குள்ள கையை நீட்டுச்சான், அந்த தும்பி கையை நீட்டுச்சான். அப்ப இந்த தையல் கடைக்காரன் என்ன பண்ணான், ஊசி எடுத்து குத்திட்டான் பழம் கொடுக்காம. அப்ப அந்த க யானைக்கு ரொம்ப வலி எடுத்து போய் தலையாட்டிட்டு வந்துருச்சு. வந்துட்டு குளிக்க போயிட்டு என்ன பண்ணுச்சா, அந்த யானை வந்து என்ன அது தண்ணியை வந்து வாயில உறிஞ்சிட்டு வந்து அந்த தைய கடைக்காரன் மூஞ்சில என்ன பண்ணிருச்சு, அடிச்சிருச்சு. இது என்னது, தன்வினையே தன்னை சுடும். அப்புறம் எதை யாருக்கு பிறருக்கு வந்து என்ன செய்யறோமோ அதுதான் வந்து என்னது நம்மளுக்கும் வரும். அவன் ஏ ஊசியை குத்துனால அவனோட புது ட்ரெஸ் எல்லாம் என்ன பண்ணிருச்சு யானை, புரியுதா? ஈரமாக்கிருச்சா? இதே மாதிரிதான் குட்டி குட்டி கதையா இருக்கும். இது நல்லா இருந்துச்சா அந்த கதை? இப்ப படிக்கலாமா எல்லாரும்? நான் இரு, நான் இப்ப குரூப் ஃபார்ம் பண்றேன்.